ஒரு ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலை தருவேன்னு 10 வருஷம் ஆச்சு, 20 கோடி பேருக்கு வேலை தந்துருக்கணும். எவ்வளோ பேருக்கு வேலை கொடுத்த? யாருன்னா ஒரு ஆள் சொல்லு, மத்திய அரசுல நான் வேலை வாங்கியிருக்கிறேன், இல்லை எங்கள் சொந்தக்காரர் வேலை வாங்கிட்டான்னு சொல்லு. நெய்வேலியில் என்எல்சி நிறுவனம் இருக்குல்ல, அதுக்கு முன்னாடி 30% தமிழ்நாட்டுக்காரன் வேலை பார்த்தான். இப்போ நீ உள்ளே போய் பாருங்க, ஒருத்தன் கூட தமிழ்நாடு இல்லை, எல்லாமே வடநாட்டுக்காரன் தான் வேலை பார்க்குறானே தவிர நம்மால் வேலையே பார்க்கல. நீ வேலை தரல, இப்போ நாங்கள் கொடுத்துங்கிற வேலை. நீ டீ கடையிலேருந்து ஹோட்டல்லேருந்து சித்தாள் வேலை பார்க்குறவன், கொத்தனார் வேலை பார்க்குற யாரு? நீ ஒழுங்கா வேலை கொடுத்துருந்தா அங்கே இருந்திருப்பான் எல்லாம். நீ வேலை கொடுக்காதனால மொத்த பேரும் நீ தமிழ்நாட்டில் வந்து வேலை பார்க்குறான், நாங்கள் வேலை கொடுத்துட்டு இருக்கிறோம் இல்லையா? யாரை ஏமாத்திட்டு இருக்கீங்க? இன்னைக்கு எங்கள் வீட்டில் மாடு மேய்க்கிறவங்க கூட அவங்க தான். நான் விளையாட்டுக்கு சொல்ல, நம்மால் வரமாட்டேன்ட்டான். எங்கள் ஊரில் ஒரு ஜோடி வடநாட்டுக்காரன் தான் எங்கள் மாட்டையே பார்த்துக்கிறான். இப்போ நான் இப்போ போகும்போது பசியாக இருக்குதுன்ட்டு 2 இட்லி ஒரு வடை சாப்பிட்டு போகிறேன் அடையாறு ஆனந்த பவனில். 100 ரூபாய் பில்லு. ஆனால் ஜோபிலேருந்து எடுத்து கொடுக்குறது எவ்வளோ? 118 ரூபா கொடுக்குறோம். உலகத்திலேயே 28% வரை GST வரி போட்ட ஒரே நாடு எதுன்னா இந்தியா மட்டும்தான். சரி, இப்போ மழை வந்தது, எவ்வளோ சிரமப்பட்டோம். இப்போ மட்டும் வாரத்துக்கு 4 வாட்டி வரிய தேர்தல். மழைக்கு செத்து போனோமா இல்லையா? நம்ம தலைவர் சொன்னார் 38,000 கோடி ரூபாய் நிவாரணம் கொடுத்தாதான் இதெல்லாம் நாங்கள் சரி பண்ண முடியும்னு சொல்லி ரிப்போர்ட் கொடுத்தாரு. உடனே அங்கேருந்து நிர்மலா சீதாராமன்லேருந்து மொத்த அதிகாரி வந்தான். தெரு தெருவா வந்து ஃபோட்டோ எடுத்தாங்க, டிவி எடுத்தாங்க. அடடா, இவங்க போகிற ஸ்பீடு பார்த்தா மொத்த ரூபாயும் கொடுத்துருவாங்கன்னு நினச்சேன். ஆய்வு பண்ணதோடு சரி, இது வரையும் ஒத்தனை பைசா கூட வரல. சரி, வரது பணம் கொடுக்க தேவையில்ல. இப்போ 4 வாட்டி வரல தேர்தலுக்கு. அப்போ ஒரே ஒரு வாட்டி வந்து ஆறுதல் சொல்லிட்டு போனியா, வந்தியா? நம்மளாம் மறந்துடுறதுனால தான் கண்டவங்களாம் நம்மளை ஏமாத்தின்னு இருக்கிறானுங்க. இப்போ நீங்கள் ஒரு மாசமா 1.5 மாசமா டிவிலாம் பார்த்துட்டு இருப்பீங்கல்ல. டிவி யாரும் பார்க்காத இருக்க முடியாது. சாப்பாடு கூட இல்லாமல் இருக்கலாமே தவிர டிவி பார்க்காத யாரும் இருந்துடவே முடியாது. பார்த்தீங்கன்னா மோடி மோடி மோடின்னு வரும். இதை பண்ணார், அதை பண்ணார், இவ்வளோ பேருக்கு காப்பீடு திட்டம் கொடுத்துட்டேன். பார்த்தீங்களா இல்லையா? 1.5 மாசமா டிவியில், பத்திரிகையில், எஃப்எம் ரேடியோவில், காரில் போன கூட ஒரு 2 பாட்டு கேட்டு போகலன்னா கூட பாட்டு வர மாட்டேங்குது. மோடி தான் வராரு இல்லையா? இது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியா முழுவதும் எல்லா மாநில மொழிகளில அரசு பணம் ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் செலவு செய்து இன்றைக்கு விரயம் பண்ணி கொண்டிருக்கிற ஆட்சி தான் மத்தியில் இருக்கிற ஆட்சி என்பதை நீங்கள் மறந்துடக்கூடாது. நான் என்ன சொல்றேன், இந்தியாவுடைய மக்கள் தொகை எவ்வளோ? இன்னைக்கு 142 கோடி பேர். நான் வேற எதுவுமே பேசுறதில்லை, இந்த சப்ஜெக்ட் தவிர வேற எதுவுமே நான் பேசுறதே கிடையாது. 142 கோடி பேர் இருக்கிற இந்த இந்தியாவில் 10 வருஷமா தொடர்ந்து ஆட்சியில் இருக்கிற BJP என்ன சொல்றாங்க? நாங்கள் இலவச கேஸ் அடுப்பு கொடுத்துட்டோம், கேஸ் அடுப்பு கொடுத்துட்டாங்களாம். பார்த்தீங்களா இல்லையா? அம்மாவெல்லாம் இப்போ வளமாக இருக்கிறாங்க டிவியில். ஆமாம், எவ்வளோ பேர் கொடுத்துருக்குறாரு?
10 வருஷமா ஆட்சியிலிருந்து 142 கோடி பேர் இருக்கிற இந்த மக்கள் தொகை இருக்கிற இந்த இந்தியாவில் 10 வருஷமா இவர் கொடுத்தது எவ்வளவு பேர்னா 10 கோடி பேருக்கு தான் கொடுத்துக்கிறாரு. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி 2006 2011 இந்த தாய்மார்கள்லாம் கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லி நம்முடைய ஒப்பற்ற தலைவர் கலைஞர் அவர்கள் இலவசமா கேஸும் அடுப்பும் ஒட்டுமொத்த குடும்பத்துக்கு தந்த தலைவர் நம்ம தலைவர். நீ இப்பதான் கொடுத்துருக்குற, நாங்க எப்போ கொடுத்துட்டோம்? காப்பீட்டு திட்டம் கொடுத்துட்டாங்களாம். எவ்வளவு பேருக்கு? 142 கோடி மக்கள் இருக்கிற இந்த நாட்டில் 28 கோடி பேர் கொடுத்துட்டாங்களாம் காப்பீட்டு திட்டம். எவ்வளோ மீதி எப்போ கொடுப்பாரு? இன்னொரு 30 வருஷம் இவர் ஆட்சியில் தான் கொடுப்பாரு இல்லையா? நாங்க கலைஞர் திமுக 2006 இந்தியாவுக்கே முதல் முதல்ல இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய இந்த கலைஞர் காப்பீடு திட்டம் என்கிற திட்டத்தை 2006ஆம் ஆண்டு நாடு முழுவதும் வழங்கி ஆட்சி திமுக ஆட்சி. இவர் இப்பதான் கொடுக்குறாராம். எது கொடுத்தாரு? கலைஞர் தான் கொடுத்தாரு. இப்போ வசதியாக இருக்கிறவனுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துட்டு நெஞ்சு நோய் வந்துச்சு, ஆப்ரேஷன் பண்ணாதான் இவர் பிழைக்க முடியும்னா உடனே ரேலாவுக்கு போவாங்க, இல்லைன்னா அப்போலோவுக்கு போவாங்க இல்லையா? 5 லட்சம் 20 லட்சம் பில்லு கட்டிட்டு ஜம்முன்னு ஆப்ரேஷன் பண்ணி வீட்டுக்கு வந்துடுவான். ஆனால் இதே ஆலந்தூரில் ஒரு கூலி ஆட்டோ ஓட்டுறவன், முடி வெட்டுறவன், காய்கறி விற்கிறவங்க, கொத்தனாறு, சித்தாளு, சாப்பாட்டுக்கே வழி இல்லாதவனுக்கு நெஞ்சு வலி வந்துருச்சுன்னு சொல்லி ஆப்ரேஷன் பண்ணாதான் பிழைக்க முடியுன்ற எண்ணம் நிலையில வந்துட்டா ரேலாவுக்கு போக முடியுமா? அப்போலோவுக்கு போக முடியுமா? போக முடியாது. 5 லட்சம் 10 லட்சம் பற்ற முடியுமா? செத்து தான் போக முடியுமா தவிர பணம் பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு போக முடியாது. ஆக அப்பேற்பட்ட ஏழைகள்லாம் கூட அந்த பெரிய மருத்துவமனையில் சென்று அறுவை சிகிச்சை செய்து பாதுகாத்துக் கொள்ளலாம் என்ற திட்டத்தின் மூலமாக கொண்டு வந்ததுதான் இந்த கலைஞர் காப்பீடு திட்டம். 2006 தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும் தந்து லட்சக்கணக்கான ஏழைகளை பாதுகாத்த ஆட்சி திமுக ஆட்சி, கலைஞர் என்கிற மாமனிதர். நீ இப்பதான் கொடுத்துங்கிற. இந்த அண்ணன் RS Bharathi அவர்கள் பேசுகிற சொன்னார, குடிநீர் திட்டம் 1970 குடிநீர் வடிகால் வாரியம் இந்தியாவிலேயே முதல் முதல்ல தமிழ்நாட்டில் தான் கலைஞர் தொடங்கினார். தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கிராமங்கள், நகரங்கள், பேரூராட்சியிலெல்லாம் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் தரணும்னு சொல்லி இந்த நரம்பு சிலமந்தி நோயெல்லாம் பற்றி அவர் சொல்லிட்டாரு. அதெல்லாம் நம்ம போக விரும்பல. தமிழ்நாடு முழுவதும் இந்த வாட்டர் டேங்கே கண்டுபிடிச்ச தலைவர் நம்ம கலைஞர் தான். ஞாபகம் வச்சுங்க. ஒவ்வொரு ஊர்லயும் வாட்டர் டேங்க் கட்டி பாதுகாக்கப்பட்ட குடிநீர் போட்டு ஒரு வாரத்துக்கு 10 நாளைக்கு ஒரு வாட்டி ப்ளீச்சிங் பவுடர் போட்டு பாதுகாக்கப்பட்ட குடிநீரை ஒவ்வொரு வீட்டுக்கும் தந்த தலைவர் கலைஞர். இவனுக்கு என்ன பண்ணானு தெரியுங்களா? போன ஆட்சியில் ஜல் ஜீவன் மிஷன் ஒரு திட்டம் எடுத்து வந்தானுங்க. நீங்க நகராட்சியில் இருக்கிறீங்க, உங்களுக்கு தெரியாது. இப்போ நம்ம தொகுதியிலே 12 ஊராட்சி இருக்குது. இங்கே மூவரசம்பட்டில் போய் கேளு, இந்த பக்கம் ஐயப்பந்தாங்கல்ல போய் கேளு. ஜல் ஜீவன் மிஷன் ஒன்று எடுத்து வந்தான் ஒரு திட்டம், 2700 கோடி ரூபாய். போன ஆட்சியில் மந்திரி யாரு? வேலுமணின்னு ஒருத்தன் மொத்த துணியும் எடுத்து போட்டான். பைப்பு போட்டானுங்கப்பா. இப்போ நம்ம தொகுதியிலேயே இப்போ இந்த ஆலந்தூர்ல எனக்கு பிரச்சனை கிடையாது, நான் கார்பரேஷன் சொன்னால் சேர்ந்துருவாங்க. அங்கே ஃபண்டு கிடையாது, நம்ம கொடுத்தாதான் ரோடு போடுவான். என் தொகுதி மேம்பாட்டு நிதி மொத்தத்தையும் அந்த ஆலந்தூர் தொகுதியில் இருக்கிற அந்த பஞ்சாயத்துக்கு கொடுத்து ரோடெல்லாம் நல்லா போட்டு வச்சிருந்தா இவனுங்க இந்த ஜல் ஜீவன் மிஷன் ஸ்கீம் எடுத்து வந்து மொத்த முக்கால் இன்ச்சு பைப்பு புதைக்கிறதுக்கு மொத்த ரோடையும் உடச்சு போட்டானுங்க. நீ வேணா போய் பாரு. சரி, போய் உடச்சி போட்டு முக்கால் இன்ச்சு பைப்பு போட்டேன், அதில் தண்ணியாவது ஒழுங்கா வருதா? ஏற்கனவே ஒழுங்கா வந்தது. இவர் இந்த பைப் போடுறதுக்கு அப்புறம் தண்ணியே வரல. இப்போ நாங்கள் சரி பண்ணிட்டு இருக்கிறோம் அதை. இவருங்க லைஃப் தண்ணி கொடுத்த லட்சணம் எல்லா ஊர்லேயும் போய் பாருங்க. எவ்வளோ பேர் கொடுத்தான்? 14 கோடி பேருக்கு வீடுகளுக்கு தண்ணி கொடுத்துட்டாங்களாம். 142 கோடி பேர் இருக்கிற இந்தியாவில் 10 வருஷமா ஆட்சியில் இருந்துட்டு இப்பதான் 14 கோடி பேருக்கு தண்ணி கொடுத்துருக்கான். மீதி இருக்கிறவனுக்கு எப்போ கொடுப்ப? எப்போ கொடுப்ப? இன்னொரு 30 வருஷம் இருந்தாவா? யாரை ஏமாத்துறீங்க சொல்லுங்க பார்க்கலாம். ஆக இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய பல்வேறு திட்டங்களை ஏற்கனவே செய்து தந்திருக்கிற ஆட்சி திமுக ஆட்சி என்பதை நீங்க மறந்துடக்கூடாது. வீடு கொடுத்துட்டாங்களாம். எவ்வளவு பேருக்கு? 2 கோடி பேருக்கு வீடு கொடுத்துட்டேன். இந்த வீட்டில் 1.5 லட்சமா தான் ஒன்றிய அரசு பங்கு, நம்ம அரசு பங்கு 7 லட்சம் ரூபாய். இருக்கிற திட்டங்கள்லயே அதிகமா மானியம் தர்ற ஒரே திட்டம் இந்த அடுக்குமாடி வீட்டில் குடி அனுப்புறதுமே அதில் தான். இது மோடி வீடு மோடி வீடுங்கிறான். 7 லட்சம் நம்ம ரூபா, 1.5 லட்சம் தான் இவங்க கொடுக்கறது. இது அவங்க வீடுன்றான். 2 கோடி பேர் கொடுத்துட்டாங்க. இது இப்ப 10 வருஷமா. கலைஞர் அவர்கள் 1970லயே இந்தியாவிலேயே முதல் முதலாக குடிசை மாற்று வாரியம் என்ற வாரியத்தை கொண்டு வந்து சென்னையில் இருக்கிற கூவ நதிக்கரை ஓரம், அடையாறு ஓரம், பக்கிங்காம் கரை ஓரம், எந்தவித அடிப்படை வசதி இல்லாம குடிசை வீட்டில் வாழ்ந்திருந்தானே நம்மால, அவங்கெல்லாம் அப்புறப்படுத்தி காங்கிரீட் வீட்டு அடுக்குமாடிக்கு வீடுகள் கட்டி அந்த வீடுகளிலே குடியமர்த்தி அழகு பார்த்த தலைவர் நம்ம தலைவர் இல்லையா?
நீ இப்போ தான் அடுக்குமாடி வீடு தரன்ற. ஆக இப்பேற்பட்ட திட்டங்களை எல்லாம் செய்து ஏற்கனவே 1970லேயே செய்து மக்களுடைய தமிழ்நாட்டில் இருக்கிற ஏழைகளை தாழ்த்தப்பட்ட மக்களினுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்திய அரசு திமுக அரசு, கலைஞர் என்கிற மாமனிதர். அரிசி கொடுக்குறேன்னு சொன்னாங்க. இப்போ வறுமை கோட்டு கீழே அரிசி கொடுக்குறேன்ட்டு நாங்கள் 2006 தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும் யார் யாரெல்லாம் ரேஷன் அட்டை வச்சிருக்கிறாங்களோ அனைவருக்கும் 20 கிலோ அரிசி கொடுத்துட்டோம் நாங்கள், இல்லையா? கொடுத்தோமா இல்லையா? ஆக விளம்பரத்தில் நாங்கள் சொன்னது தான், நாங்கள் செய்துதான் நீ விளம்பரப்படுத்துறே தவிர நீ என்ன புதுசாக செஞ்சிட்ட சொல்லு பார்க்கலாம். ஒன்றுமே கிடையாது. நீ வடநாட்டில் ஒன்றும் ஏமாத்தின்னு இருக்கலாம், தமிழ்நாட்டில் ஏமாற்றவே முடியாது. நான் என்ன கேட்குறேன், 500 ரூபாய் 1000 ரூபாய் நோட்டு செல்லாது என்ன? ரைட்டு. நீ 500 ரூபாய் 1000 ரூபாய் நோட்டு செல்லாதுன்ட்டு 500 ரூபாய் நோட்டும் 1000 ரூபாய் நோட்டும் போட்ட, 2000 ரூபாய் நோட்டு. அது நீ ஒரு 6 மாதம் கழிச்சு 2000 ரூபாய் நோட்டு செல்லாது என்ன? சரி, ஓஞ்சி போச்சு. ஒரு ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலை தருவேன்னு 10 வருஷம் ஆச்சு, 20 கோடி பேருக்கு வேலை தந்துருக்கணும். எவ்வளோ பேருக்கு வேலை கொடுத்த? இல்லை யாருன்னா ஒரு ஆள் சொல்லு, மத்திய அரசுல நான் வேலை வாங்கியிருக்கிறேன், இல்லை எங்கள் சொந்தக்காரர் வேலை வாங்கிட்டான்னு சொல்லு. இங்கே இருக்கிற அனல் மின் நிலையம், அணு மின் நிலையம் இருக்குல்ல கல்பாக்கத்தில், நெய்வேலியில் என்எல்சி நிறுவனம் இருக்குல்ல, அதுக்கு முன்னாடி 30% தமிழ்நாட்டுக்காரன் வேலை பார்த்தான். இப்போ நீ உள்ளே போய் பாருங்க, ஒருத்தன் கூட தமிழ்நாடு இல்லை, எல்லாமே வடநாட்டுக்காரன் தான் வேலை பார்க்குறானே தவிர நம்மால் வேலையே பார்க்கல. நீ வேலை தரல, இப்போ நாங்கள் கொடுத்துங்கிற வேலை. நீ டீ கடையிலேருந்து ஹோட்டல்லேருந்து சித்தாள் வேலை பார்க்குறவன், கொத்தனார் வேலை பார்க்குற யாரு? நீ ஒழுங்கா வேலை கொடுத்திருந்தா அங்கே இருந்திருப்பான் எல்லாம். நீ வேலை கொடுக்காதனால மொத்த பேரும் நீ தமிழ்நாட்டில் வந்து வேலை பார்க்குறான், நாங்கள் வேலை கொடுத்துட்டு இருக்கிறோம் இல்லையா? சொல்லுங்க பார்க்கலாம், யாரை ஏமாத்திட்டு இருக்கீங்க? இன்னைக்கு எங்கள் வீட்டில் மாடு மேய்க்கிறவங்க கூட அவங்க தான். நான் விளையாட்டுக்கு சொல்ல, நம்மால் வரமாட்டேன்ட்டான். எங்கள் ஊரில் ஒரு ஜோடி வடநாட்டுக்காரன் தான் எங்கள் மாட்டையை பார்த்துக்கிறான். உலகத்திலேயே 28% வரை GST வரி போட்ட ஒரே நாடு எதுன்னா இந்தியா மட்டும்தான். இப்போ நான் இப்போ போகும்போது பசியாக இருக்குதுன்ட்டு 2 இட்லி ஒரு வடை சாப்பிட்டு போகிறேன் அடையாறு ஆனந்த பவனில். 100 ரூபாய் பில்லு, வடை எவ்வளோ இட்லி எவ்வளோ. ஆனால் ஜோபிலேருந்து எடுத்து கொடுக்குறது எவ்வளோ? எவ்வளோ? 118 ரூபா கொடுக்குறோம். சரி, நீ வாங்கி போகிற வரியை நாம் 1 ரூபா எடுத்து போய் வரி கொடுத்தா நம்மளுக்கு திருப்பி கொடுக்குறது எவ்வளோன்னா 26 பைசா கொடுக்குறான். இதே அவன் வேண்டிய மாநிலம் இருக்குது பாருங்க, குஜராத் மாதிரி, அவங்க 1 ரூபாய் கொடுத்தா 2000 ரூபாய் திருப்பி கொடுக்குறான். என்ன நியாயம்? சரி, இப்போ மழை வந்தது, எவ்வளோ சிரமப்பட்டோம். இப்போ மட்டும் வாரத்துக்கு 4 வாட்டி வரிய தேர்தல்னு. மழைக்கு செத்து போனோமா இல்லையா? நம்ம 10-15 நாள் இங்கே ரோல் போட்டோமா, ஒரு 20 நாள் கழிச்சு தென் மாவட்டங்களில் மழை வந்துருச்சு. அங்கே ஊருக்கு ஊருக்கு ரோடே காணோம். எவ்வளோ சிரமப்பட்டாங்க உங்களுக்கு தெரியும். தலைவர் சொன்னார், 38,000 கோடி ரூபாய் நிவாரணம் கொடுத்தாதான் இதெல்லாம் நாங்கள் சரி பண்ண முடியும்னு சொல்லி ரிப்போர்ட் கொடுத்தாரு. உடனே அங்கேருந்து நிர்மலா சீதாராமன்லேருந்து மொத்த அதிகாரி வந்தான். தெரு தெருவா வந்து ஃபோட்டோ எடுத்தாங்க, டிவி எடுத்தாங்க, கணக்கெல்லாம் எடுத்தாங்க. ஆய்வுக்குழுலாம் வந்தது, நிறைய ஆய்வுக்குழு வந்தது. அடடா, இவங்க போகிற ஸ்பீடு பார்த்தா மொத்த ரூபாயும் கொடுத்துருவாங்கன்னு நினச்சேன் நாங்கள். ஆய்வு பண்ணதோடு சரி, இது வரையும் ஒத்தனை பைசா கூட வரல. சரி, வரத்து பணம் கொடுக்க தேவையில்ல. இப்போ 4 வாட்டி வரல தேர்தலுக்கு. அப்போ ஒரே ஒரு வாட்டி வந்து ஆறுதல் சொல்லிட்டு போனியா, வந்தியா? ஆக இப்பேற்பட்டவர்கள்லாம் நீங்கள் நினச்சி பார்க்கணும். மெட்ரோ ரயில் திட்டம் இப்போ நடக்குது இல்லை, வேகமாக நடக்குது இல்லை. இந்த பக்கம் மெட்ரோ ரயில் பூந்தமல்லி வரலையும், இந்த பக்கம் மடிப்பாக்கத்தில் நடக்குதா இல்லையா? இது மத்திய அரசு ஒன்றிய அரசு ஒரு பாதி தரணும், நம்ம பாதி. இதுதான் இந்த திட்டத்தினுடைய விதி. 68,000 கோடி ரூபாய், இதில் பாதி ரூபாய் மத்திய அரசு தரணும், ஒன்றிய அரசு. இது வரலையும் பணமே தரல. இந்த திட்டத்தை நிறுத்தினா பாழா போயிட போகுதுன்னு சொல்லி நிதி நெருக்கடி இருந்தாலும் கூட இவ்வளவு ரூபாயும் நம்ம தலைவர் செலவு பண்ணி இன்னைக்கு தொடர்ந்து அந்த பணியை செய்து கொண்டிருக்கிற ஆட்சி திமுக ஆட்சி இல்லையா? ஆக ஏற்கனவே சொன்ன திட்டங்கள்லாம் கலைஞர் போட்டது, இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய திட்டங்கள். நம்ம தலைவர் பார்த்தீங்கன்னா இப்ப இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய திட்டம் தான் 1000 ரூபாய் திட்டம். 1,16,00,000 பேருக்கு வீடு வீடா மாசம் 1000 ரூபாய் கொடுக்குற ஆட்சி திமுக ஆட்சி. மந்திராதீங்க. இதை விட சில பேருக்கு வந்திருக்காது, 1 2 இல்லையா? உண்மைதானே? வராதவன் கை தூக்க பரவாயில்ல, 10 பேர் தாங்கிறாங்க, மொத்த பேரும் வாங்கினுக்கிறீங்க, ரைட்டு. அது கூட நான் கணக்கு எடுத்துருக்குறோம். இந்த தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் சத்தியமாக சொல்கிறேன், யார் யாரெல்லாம் ஏழையோ அந்த மக்களுக்கு நிச்சயமாக அந்த பணத்தை நிச்சயமாக நாங்கள் பெற்றுத் தருவோம். இப்போ 6000 ரூபா வந்தது. இந்த ஊரில் மழையே வரல, 6000 ரூபா வாங்கினாங்க. வாங்கிட்டீங்களா இல்லையா 6000 ரூபாய்? இதில் விட சில பேருக்கு விட்டு போச்சு. அது இப்போ 2 நாள் வாங்கினுக்கிறீங்க, வந்துதா? கம்முன்னு இருக்கிறீங்களா? வரலன்னா தான் கேட்பீங்க, வந்தா நைஸா இருந்துருவீங்க. உண்மையா இல்லையா? இப்ப 6000 வந்துட்டு இருக்குதா இல்லையா? இந்த வெள்ளை பேப்பர்ல எழுதி கொடுத்தீங்களா வராதவங்க, இப்ப 2-3 நாளா பேங்க்ல பணம் வந்துட்டு இருக்குது.
ஆக நம்முடைய முதல்வர் அவர்களை பொறுத்தவரையில இன்னைக்கு தமிழ்நாட்டில் கட்டணம் இல்லாமல் ஒரு நாளைக்கு 50 லட்சம் பெண்கள் பயணம் பண்றாங்க. இது உண்டா இல்லையா? நிறைய செய்தி எனக்கு முன்ன சொன்னாங்க, அதுக்கு அப்புறம் சொல்ல போறாரு. ஆக நாங்கள் ஆட்சி இருந்தாலும் சரி இல்லைன்னாலும் சரி, மக்களோடு மக்களாக நெருங்கி பழகிய தொண்டர்கள் நிறைந்திருக்கிற ஒரே இயக்கம் திமுக மட்டும்தான். ஞாபகம் வச்சுங்க. ஆட்சி இருந்தால் ஆட்சியோட அதிகாரத்தை பயன்படுத்தி பல்வேறு திட்டங்களை உங்களுக்கு எடுத்து வந்து கொடுப்போம். ஆட்சி இல்லைன்னா கலைஞர் பிறந்த நாள், எங்க தலைவர் தளபதி பிறந்த நாள், நம்ம தம்பி உதயா பிறந்த நாளுக்கு ஒரு சேலையாவது ஒரு வேட்டியாவது அந்த கட்சிக்காரனுக்கு ஏழைக்கு எடுத்து வந்து கொடுப்போம். விட்டுற மாட்டோம். இப்போ இந்த ஊர்ல என்ன பண்ணிருக்கிறோம்? இப்போ பட்டா பிரச்சனை இருந்தது. இப்போ என் பேர்ல சொத்து இருக்கும், அடங்கல்ல வந்து அரசு புறம்போக்கு இன்னைக்கு கிளியர் பண்ணிட்டேன், ஜியோ போட்டாச்சு. இது கிட்டத்தட்ட நம்ம தொகுதியில் ஒரு 10,000 பேருக்கு மேலே இன்னைக்கு பயன்பெற போகிறாங்க. இது மட்டும் நம்ம ஊருக்கு மட்டும் இல்லை, சென்னையில் சேர்க்கப்பட்ட பகுதி என்னால் விடிவு காலம், அந்த பக்கம் போரூர், மாதவரம், சொத்து என் பேரில் இருக்கும். ஆனால் அடங்கல்ல வந்து சர்க்கார் மணின்னு இருக்கும். அது ராய்த்தோரி மணியாக மாற்றணும். இன்னைக்கு ஜீவோ வாங்கி கொடுத்துட்டேன், வரும்போது எடுத்து வந்துருக்கிறேன், ஒன்று வந்தால் பார்த்துங்க. இது நம்ம தொகுதியில் கிட்டத்தட்ட ஒரு 10,000 பேருக்கு மேலே பயன்பெற போகிறார்கள். இதை நீங்கள் விளம்பரப்படுத்தணும். இந்த மாதவபுரத்தில் மழை பெஞ்சா உள்ளே வர முடியாது, தண்ணி சொரக்கம் தானா, ஊர் உள்ளே இருக்க முடியாது. இன்னைக்கு மெயின் ரோட்டில் 2 கல்வெட்டு போட்டு வெளியே அனுப்பிச்சிட்டோம். இங்கே ஒரு பம்பிங் ஸ்டேஷன் உள்ளே போட்டிருக்கிறோம். இன்னைக்கு எவ்வளோ மழை பெஞ்சாலும் இனிமேல் உள்ள ஒரு சொட்டு கூட தண்ணி நிற்காது. பண்ணியிருக்கிறோமா இல்லையா? ஏன் ராஜா தெருவில் எப்பவுமே 2 அடி 3 அடி தண்ணி வந்துடும். இப்போ அதுக்கு வடிகால்வெல்லாம் போட்டு கிளீன் பண்ணிட்டோம். இனிமேல் அங்கே எவ்வளோ மழை பெஞ்சாலும் நிற்காது. அதே மாதிரி கண்டங்காலனியில் மழை பெஞ்சா போகிற 3 அடி தண்ணி வந்துடும். எங்கிறான் சாலா, அவன் பேச வேண்டியது நான் பேசிக்கிறேன். தண்ணி போறதா பார்த்தீங்களா? வராது. ஆக உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் எந்த நம்பிக்கையில் எங்கெல்லாம் தேர்ந்தெடுத்தீங்களோ அந்த நம்பிக்கைக்கேற்றவாறு இந்த ஆட்சியின் மூலமாக பல்வேறு திட்டங்களை தொகுதிக்கு கொண்டு வந்து இந்த ஊர்ல மட்டும் இல்லை, நீ தமிழ்நாடு முழுவதும் எல்லா நகராட்சி, பேரூராட்சி, ஊராட்சிகளில அந்தந்த பகுதி மக்கள் தேவைகளை, கோரிக்கைகளை, அடிப்படை வசதிகளை எல்லாம் இன்னைக்கு முழுவதுமாக நிறைவேற்றி கொண்டிருக்கிற ஆட்சி திமுக ஆட்சி. தேர்தல் வரப்போகுது, இன்னும் ஒரு வாரத்தில் தேர்தல் அறிவிக்க போறாங்க. ஆக திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் நம்முடைய தலைவர் யாரை அறிவிக்கிறாரோ மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் நாம் வெற்றி பெற வேண்டும். ஆக வருகின்ற தேர்தலில் உங்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கிற நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு, இந்த அரசுக்கு நீங்கள் துணை நிற்க வேண்டும். வருகின்ற தேர்தலில் எங்களை ஆதரித்து வெற்றியடை செய்திட வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.